ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம Youtechtamizhan சேனலில் பார்க்க போகிற வீடியோ ஒரு ஆறு ராசிக்காரங்களுக்கு சிறந்த ஒரு அதிர்ஷ்டம் காத்து கொண்டு இருக்குது. அது எந்தெந்த ராசின்னு சொல்கிறேன் பார்த்துக்குங்க. இந்த ஆண்டில் வந்து அவர்களுடைய சிறப்பான ஒரு முன்னேற்றத்துக்கான வழி, அதாவது இவர்களுடைய தொழில் தொழிலில் ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். அதை பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த ஆறு ராசிக்காரங்களும் தொழில் செஞ்சாங்கன்னா நல்ல ஒரு லாபமும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்பும் இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். முதல் ராசி மகரம். மகர ராசி அன்பர்கள் இவர்களுடைய முயற்சி, அதாவது இவங்களுடைய உழைப்புக்குத்தான் ஊதியம் கிடைக்க வேண்டும் என்று மனதளவில் உறுதியாக நம்பக்கூடியவங்க. எதுவும் சும்மா கிடைச்சா அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதை ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அது நம்ம பெற்றுக்கலாமா வேணாமான்னக்கூடிய யோசனையில் அதிகம் ஆழ்ந்து யோசிக்கக்கூடிய ஒரு ராசின்னு சொல்லலாம். இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தம் கவுத்தனே செய்ய மாட்டாங்க. இவர்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆனால் இவர்கள் தயவு செய்து கூட்டு தொழில் செய்யக்கூடாது. தனிமை தான் இவர்களுக்கு சரிவர தொழிலாக இருக்கும். இவங்க மட்டும் எதில் முதலிட்டாலும் இவங்களுடைய உழைப்புக்கான ஊதியம் இது மட்டும்தான், இவங்க மட்டும்தான் செய்யணும். அதாவது கூட்டு தொழிலில் போனாங்கன்னா இவங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் இருக்குது. அதனால் அந்த மகர ராசிக்காரங்க கூட்டு தொழில் அறவே ஒதுக்கிடுங்க அந்த ஆண்டுகளில். ஏன்னா உங்களுடைய தனிமை நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், உங்கள் மனதுக்கும் ஒரு நல்ல உறுதி கொடுக்கும். அதே போல் இந்த மகர ராசிக்காரங்க ஒரு யோசனை போனால் இன்னொரு யோசனை, அதாவது ஒன்று டு ரெண்டு, ஒரு யோசனை இல்லைனாலும் இன்னொன்று மூலயமா வெற்றி பெறக்கூடிய ஒரு தந்திரக்காரர்கள்னே சொல்லலாம். இவர்களுடைய தோல்வின்றது கொஞ்சம் கம்மி தான் இவர்களுடைய தொழிலில். எனினும் தொழில் தொடக்கத்தில் கொஞ்சம் மந்த நிலை இருந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் காணலாம். கொஞ்சம் போட்டி போனால் போட்டி பொறாமை இருக்கும் சுற்றி, அதை நீங்கள் கண்டுக்க தேவையில்லை. ஏன்னா உங்களுடைய தொழிலில் நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு முறையான ஆண்டு இது. உங்களுடைய யோசனைகளை நீங்கள் தொழிலில் காட்டலாம், நல்ல ஒரு பண வரவு கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு சிறப்பான ஒரு மனது எதுனா உங்களுடைய மைண்டு ஒரு விஷயம் போனால் இன்னொரு விஷயத்தில் டப்புன்னு செயல்படுத்தி அதை வெற்றி காணக்கூடிய ஒரு மகர ராசிக்காரங்க. அடுத்தது நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய ராசி வந்து மிதுனம். மிதுன ராசிக்காரங்களும் சும்மா இல்லைங்க, அவங்களும் லேஸில் இல்லை. அவர்களுடைய முயற்சி வந்து பெரிய அளவில் இருக்கும். எதையும் சின்னதாக திங்க் பண்ண மாட்டாங்க, பெரிய அளவில். அதாவது இப்போ யாருமே யோசிக்காத ஒரு மைண்டை யோசிக்கக்கூடியது இந்த மிதுன ராசிக்காரங்க. தொழிலில் கூட இருக்கக்கூடிய தொழிலை கூட இருக்கலாம், அதில் கூட யோசித்தா எப்படி வச்சா நமக்கு லாபம் இருக்குன்றதை ஒரு முறைக்கு பல முறை அலசி ஆராயக்கூடிய மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு தொழில், அதாவது அதிர்ஷ்டங்களை அள்ளித்தரும்னு சொல்லலாம். ஆனால் உங்களுக்கு கூட்டு தொழிலே நல்லாயிருக்கும். ஒருவரிடம் கூட்டு தொழில் செய்யலாம், எனினும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர வாய்ப்பு உள்ளது.
அதை கொஞ்சம் அனுசரிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். மிதுன ராசிக்கு எந்த விதமான கவலையும் இல்லை. அவங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதில் லாபத்தை மட்டும்தான் கண்காணிப்பாங்க. இதே போல் சிறப்பாகவும் தொழிலை நடத்துவாங்க. எந்த விதமான நஷ்டமும் வராத அளவுக்கு நுணுக்கமாக அதை கண்டுபிடிச்சி அதோடைய பிரச்சனைகளை நீக்கி அதை சரிவர செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ராசி மிதுன ராசின்னு சொல்லலாம். இவர்களுடைய முயற்சிக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஆனால் கூட்டு தொழிலை இவர்கள் செய்ய முடியும். செய்தால் நல்லாவே ஒரு பலன் இருக்கும். ஏன்னா இவர்களுடைய எண்ணங்கள் வந்து சிறிதளவில் இருக்காதுங்க. அதாவது இவங்களுடைய திங்கிங்கே ஒரு லெவல் வேறு லெவல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு இவங்க யோசிப்பாங்க சிறப்பாக. அதாவது ஒரு பொருள் செய்து விற்கிறதா இருந்தாலும் இல்லை ஒரு பொருள் மார்க்கெட்டிங் பண்ணுறதா இருந்தாலும் சிறப்பாக இப்படி பண்ணால் இதில் லாபம் அப்படின்றத யோசிச்சுட்டு தான் அந்த மிதுன ராசிக்காரங்க சிறப்பாகவே இறங்குவாங்க. மூணாவதாக பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசிங்க. அதாவது துலாம் ராசிக்காரங்க ஒரு அப்பாவின்னே சொல்லலாம். ஆனால் அவர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு பண வரவு கிடைக்கும். எப்படி சொல்ல வரேன்னா, அப்பாவி எப்படி கிடைக்கும்னு நீங்கள் நினைக்கலாம். அவர்களுடைய வியாபார நுணுக்கம் எதில் விட்டு கொடுக்கணுன்றதை தெரிஞ்சுக்கணவங்க. இந்த விஷயத்தில் விட்டுட்டு அடுத்த விஷயத்தில் எடுத்துக்கலாம். அதாவது ஒரு பத்து ரூபா பொருளில் ஃப்ரீயாக கொடுக்குற மாதிரி கொடுத்து நூறுரூவா பொருள் இன்னும் பத்து ரூபா சேர்த்து எடுத்துக்கக்கூடிய ஒரு திறமை படைத்த அந்த துலாம் ராசிக்காரங்க இவர்களுடைய தொழில் சிறப்பாகவே இருக்கும். அதே போல் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் அடுத்தவங்களுக்கும் யூஸ் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த துலாம் ராசிக்காரங்க பொதுநலம் கொஞ்சம் அதிகம் கருதக்கூடியவங்க. இவங்க கூட்டு தொழில் பண்ணுறதுனாலும் பண்ணலாம், இல்லை இவர்களே சுய தொழில் செய்கிறதுனாலும் செய்யலாம். இவங்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்கள் காத்து கொண்டிருக்கு. இதுக்கு வரலும் எப்படி இருந்தாங்களோ தெரியாது, ஆனால் இதுக்கு மேலே ஒரு நல்ல லெவல் கிடைக்கும் அந்த ஆண்டில். இவர்களுடைய தொழிலில் நல்ல ஒரு பண வரவும் கிடைக்கும். அதே மாதிரி நுணுக்கம், வியாபார நுணுக்கம், எதில் விடணும் எதில் பிடிக்கணுன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிறவங்க அந்த துலாம் ராசிக்காரங்க சிறப்பான ஒரு தொழில் செய்வாங்க. இவங்களுடைய தொழிலில் ஒரு இடத்துல பத்து ரூபா விட்ற மாதிரியே தெரியும், ஒரு இடத்துல சேர்த்து பத்து ரூபா எடுத்துருவாங்க. அது பத்து ரூபா எடுக்க வேண்டிய இடத்துல இருபது ரூபா எடுப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமை படைச்சவங்க அந்த துலாம் ராசிக்காரங்க. இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. நான்காவதாக பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. அதாவது சிம்ம ராசிக்காரங்க சிங்கத்தின் திறமை கொண்டவங்க. அதாவது பாயும் திறன், எந்த ஒரு விஷயத்துலையும் ஷார்ப்னஸாக அப்படி சரியாக செய்யக்கூடியவங்க. இவர்கள் வந்து எந்த ஒரு வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு ரொம்ப லோல் கட்ட மாட்டாங்க. திங்கிங் மைண்டு, அதாவது மனதளவில் எதை யோசிச்சு பண்ணுறாங்களோ சிறப்பாக இருக்கும். அதிக அலைச்சலோ அல்லது அதிக உழைப்போ இருக்காது இவங்க வேலையில். எலி அப்படி சும்மா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் பணம் வரும் இவர்களுக்கு சரியான முறையில் இருக்கும். ஏன்னா இவர்களுடைய சூஸ், அதாவது இவங்க யோசிக்கக்கூடிய தொழில் நல்ல ஒரு பணம் வரக்கூடிய தொழிலாகவும் இருக்கும். அதே மாதிரி உழைப்புகள் குறைவாக இருக்கும். வேலை செய்கிறது குறைவாக இருந்தாலும் லாபம் அதிகமாக இருக்கிற மாதிரி கூடிய தொழிலில் இவங்க முதலீடு செய்வாங்க. அதனால் சிறப்பாக ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடியது இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு. அதிர்ஷ்டமும் கூட கை கொடுக்கும். அதனால் இவர்களுடைய முயற்சி அனைத்துமே வெற்றினே சொல்லலாங்க. ஏன்னா இவங்களுடைய நுணுக்கமே, இந்த வியாபார நுணுக்கம் என்னென்னா, எதில் நமக்கு போனால் லாபம், அதாவது காசு அதிகமாக பார்க்க முடியுன்றதை யோசித்து அந்த தொழிலில் முதலீடு செய்யக்கூடியவங்க அந்த சிம்மராசிக்காரங்க. அதனால் எந்த கஷ்டமும் இவங்களுக்கு இருக்காது. தொழிலில் ஒரு நல்ல லாபமும் இருக்கும். இவர்கள் தனித்து தொழில் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நம்ம ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபராசி. அதாவது ரிஷபராசிக்காரங்களுடைய திறமையே என்னென்னா, அவங்களுடைய கஷ்டம் வந்து சுற்றி இருக்கிறவங்க எதனா கஷ்டப்படுறாங்க, நமக்கு அதெல்லாம் கிடையாதுன்ற மாதிரி ஒரு மனம் கொண்டவங்க. அதனால் இவங்க எந்த விஷயத்தையும் சாதிப்பாங்க. இவங்களுக்கே ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. மனதளவில் உள்ளே வச்சுக்கிட்டு வெளியே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியவங்க இந்த ரிஷபராசிக்காரங்க தான். இவங்களுடைய கஷ்டங்கள் ஆயிரம் இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்காததால் இவர்களுடைய பலம் இன்னும் அதிகரிக்கும் வச்சு குறையாது. எப்படின்னா சுற்றி இருக்கிறவங்களுடைய மகிழ்ச்சியின் மூலம் வாழக்கூடியவங்கன்னு சொல்லலாம். இப்போ சுற்றி அம்மா உறுதியாக இருக்காங்களோ அதை பார்த்து இவங்க மனதை உறுதிப்படுத்தி அவங்கள எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, நம்மளும் அந்த மாதிரி இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தை வச்சு இவர்களுடைய தொழில் நல்ல ஒரு முறையில் முன்னேறும். இதே போல் இவங்களுடைய தொழிலுடைய நுணுக்கம் என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தையும் அவ்வளோ எளிதில் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் அதில் சரி வர அதில் லாபம் இருக்கணுன்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். அதனால் இவங்களை ஒரு சிலர் கஞ்சன்னே சொல்லுவாங்க. அதாவது பொருளை விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்காதுங்க. எந்த பொருளை எடுத்தாலும் காசு கரெக்டாக கொடுத்துட்டு வாங்கிட்டு போகணுன்ற எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். அதே போல் இவங்களும் இருந்திருப்பாங்க கடந்த ஆண்டில். ஆனால் இப்போ இவர்கள் தொழில் தொடங்கினதுக்கப்புறம் அந்த எண்ணம் இருக்கும். அதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நம்ம நல்லது. எந்த இடத்துல விட்டோன்னா எந்த இடத்துல வாங்கணுன்றதை தெரிஞ்சுக்குங்க இந்த ரிஷபராசிக்காரங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் நல்ல ஒரு நிலையில் வெற்றி அடையும். அதே போல் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு. திடீர் பண வரவு இருக்கும். இவர்களுடைய யோகம் அதிகரிக்கும் ஒழிச்சு குறையாது. தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் இந்த ஆண்டில். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆறாவது ராசி. ஆறாவது ராசி என்னென்னா கன்னி ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு சிறப்பானவே இருக்குங்க அந்த தொழிலில். அவர்களுடைய நுணுக்கம் வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு மதிப்பு, அதாவது தொழில்னால் தொழிலாக பார்க்குறது, அதில் வந்து இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு கண்காணிப்பு கரெக்டாக இருக்கும். ஒரு ரூபானா ஒரு ரூபா தான், எந்த விஷயத்தில் எடுத்தாலும் சரி வர இருப்பாங்க. இவங்களுடைய கணக்கு நீட்டாக இருக்கும், ஒரு க்ளீன். இவங்களுடைய வேலைனா அது சரி வர சுத்தமாக இருக்கும், அந்த அளவுக்கு சொல்லிக்கலாம். எந்த வேலையை செஞ்சாலும் இவங்க வந்து சரி வர செய்வாங்க. இப்போ ஒரு பொருள் வியாபாரம் செய்கிறதோ அல்ல ஒரு பொருள் வாங்கி ஷிஃப்டிங், அதாவது இங்கேருந்து அங்கே வாங்கி கொடுக்கறது, கை மாற்றி வர்றதுன்றாங்களே, அந்த மாதிரி செஞ்சால் கூட நல்ல ஒரு பண வரவு இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்டங்கள் ஒரு பொருளை இந்தாண்ட நூறுரூபாய்க்கு வாங்கி இந்தாண்ட இரநூறுவாய்க்கு மேலே கூட விற்கக்கூடிய வாய்ப்பு அதிர்ஷ்டம் அதிகம் இருக்குது. அதனால் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இவர்கள் கூட்டு தொழிலும் செய்யலாம், அதில் நல்ல ஒரு பண வரவும் பார்க்க முடியும். எனினும் இவர்களுக்கு அதிர்ஷ்டமும் கை கொடுக்கும். இவர்களுடைய நுணுக்கம் என்னென்னா, ஒரு பொருளை பத்து ரூபாய்க்கு ஆனால் நம்ம இருபது ரூபாய்க்கு விற்கணுன்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகம் உண்டு இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு. அதனால் நல்ல ஒரு பண வரவும் பார்க்கலாம். இவர்களை சுற்றி உள்ளவங்களையும் நல்லா வச்சுக்கணுன்ற ஆசை இவங்களுக்கு அதிகம். அதாவது நமக்கு சொந்தக்காரங்களை நல்ல ஒரு நிலையில் வச்சுக்கணும், அவங்களுக்கு இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணுன்ற யோசனைகள் அதிகம். அதே போல் அதை பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இவர்களுக்கு அதிகம் உள்ளது இந்த ஆண்டில். இந்த ஆறு ராசிக்காரங்களுக்குமே சிறப்பான ஒரு தொழில் யோகம் இருக்குது, அதிர்ஷ்டமும் கூட இருக்குது. இந்த ராசிக்காரங்க மறக்காமல் தொழில் செஞ்சிங்கன்னா இதை கடைப்பிடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாத பார்க்க முடியும்.